Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். அருமையான வெஜிடபிள் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய தக்காளி நாலு கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீல் மேக்கர் கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட் மூணையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கலாம். மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி எடுத்துன்னு இருக்கிறேன். ரெண்டு பெரிய டம்ளரில் அரிசி ஊற போட்டுருக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடு ஏறினதும் அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூணு பட்டை, மூணு லவங்கம், மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி இதோட ஒரு மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இதோட இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே வெஜிடபிள் ரைஸ் செய்கிறதுக்கு கொஞ்சம் பூண்டு அதிகமாக சேர்த்துப்பேன், இஞ்சி கொஞ்சம் குறைவாக சேர்த்துப்பேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். நடுவில் ஜல்லி கரண்டியை வச்சு கலக்கி விட்டுன்னு இருக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸும் நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். இந்த வெஜிடபிள்ஸோடையே நம்ம ஊற வச்சுருக்கிற மீல் மேக்கரையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். வெஜிடபிள்ஸ் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம இதில் பச்சை மிளகாவை சேர்த்துருக்கிறதுனால மிளகாத்தூளை நம்ம வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் எப்பயுமே காரம் குறைவாக தான் சாப்பிடுவோம். இதோட கேசரி பவுடரையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா வதங்கட்டும். எந்த அளவுக்கு நல்லா மசால் வதங்குதோ அந்த அளவுக்கு சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துறதுனால சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது, பளபளன்னு இருக்கும். அடுத்து ஒரு கால் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், பிரியாணி மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் சரி பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் அரிசியை போட்டு புதினா கொத்தமல்லி இது ரெண்டுத்தையும் சேர்த்துடலாம். குக்கரை மூடி போட்டு மூடி விசில் வச்சிடலாம். எங்கள் வீட்டில் நான் எப்பயுமே ரெண்டு விசில் விடுவேன். ரெண்டு விசில் வந்தாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான வெஜிடபிள் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. குக்கர்லேருந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.